ஜெய் சர்க்குருநாதா. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வராகி அம்பாளுடைய திருவாயிலேந்து ஒரு நெல் மணி முளைத்ததை நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த அம்பாள் தான் இப்போ நீங்கள் பார்க்குற அம்பாள். கோயம்புத்தூரில் இடையார்பாளையத்தில் குருவருள் திருக்கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷிரடி சாய்பாபா ஆலயத்தினுடைய வளாகத்தில் தான் இந்த அம்பாளை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு அஷ்டமி, ஸோ இந்த அம்பாளுக்கு உகந்த திதிகள் எல்லாம் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அம்பாளுக்கு அழகான ஒரு புடவை சாத்தி, திருமாலைகள் அணிந்து, ஆபரணங்களை சூட்டி, பஞ்சமி திதி அம்பாளுக்கு ரொம்ப உயர்ந்தது இல்லையா? அதனால் ஒவ்வொரு பஞ்சமி, அது மட்டும் இல்லாமல் இந்த அம்பாள் மட்டும்தான் இல்லை, இந்த அம்பாளுக்கு பக்கத்திலேயே உன்மத்த பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமியையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸோ அஷ்டமி தினத்தில் இவருக்கு நல்ல கோலாகலமான அபிஷேகங்கள் பக்தர்களே பண்ணுறாங்க. யார்? பக்தர்களே பண்ணுறாங்க. அம்பாளுக்கும் பக்தர்கள் தன் திருக்கரங்களால் பண்ணுறாங்க. அந்த பாக்கியம் கோயம்புத்தூர் இடையார்பாளையம் டிவிஎஸ் நகர் குருவருள் திருக்கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய இந்த சுவாமிகளுக்கு நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணுற பாக்கியம் வந்து கிடைக்குது. இது பாபாவுடைய அனுகிரகம் தான். ஸோ இந்த இப்போ சில காலமாகவே இந்த பைரவரை பற்றியும் இந்த வராகி அம்பாளை பற்றியும் நீங்கள் உங்கள் சேனலில் போடுங்க அப்படின்னு சில பேர் கேட்டுக்கொண்டதனுடைய பெயரில் வருஷம் பிறக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடியனுக்கு கிடைக்கக்கூடிய சில மணி நேரங்களில் அடியன் வந்து நம்ம சேனலில் இந்த வராகி அம்பாளை பற்றியும் உன்மத்த பைரவரை பற்றியும் கூடிய விரைவில் வந்து அடியன் சொல்ல போகிறோம். அந்த கோவிலை நிர்வாகம் பண்ணி சேவை செய்யக்கூடிய திரு சிவானந்தம் ஐயா அவர்கள் இதே அம்பாள், இந்த அம்பாளை பற்றியும் உன்மத்த பைரவை பற்றியும் ஒரு அழகான நூல் போட்டுள்ளார். அந்த நூலை பார்த்து படித்து உள்வாங்கிய பிறகுதான் இந்த சேனலில் வந்து சொல்லுவோம். ஆகையினால கொஞ்சம் காலம் பொறுத்திருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த அம்பாளை பற்றியும் உன்மத்த பைரவரை பற்றியும் நம்ம அநேக அநேக விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாதருடைய அநேக அநேக லீலா வினோதங்களையும் நம்ம அனுபவிக்க போகிறோம். இந்த அம்பாளை அப்படி அனுபவித்து அனுபவித்து அங்கே பூஜை பண்ணுறாங்க. எனக்கு வீடியோஸ்லாம் நிறையா வந்துன்னு இருக்கும், சரிங்களா? மக்கள் எவ்வளவு ஒரு அன்போடு அந்த அம்பாளை போய் தரிசிக்கிறாங்க, விளக்கு போடுறாங்க, இதெல்லாம் வந்து நிறையா இருக்குது. எனக்கு இந்த ஒரு புகைப்படத்தை பார்க்கும்போது ஒரு எண்ணம் என்னென்னா, இந்த அம்பாளுக்கு பின்னாடி திருவாச்சி இல்லாமல் இருக்கே, திருவாச்சி கூடிய சீக்கிரத்தில் யார் மூலமாக அம்பாள் வாங்கிப்பாள் அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் கூடிய சீக்கிரம் அம்பாள் கருணை காட்டுவாள். சாய்ராம்.